வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த பூமியை வந்து திடீர்னு தோண்டுறோம். தோண்ட தோண்ட அப்படியே புதையல், அப்படியே பெரிய பயங்கரமான ஒரு நிறைய உருவங்கள், மனித உருவங்கள் இதெல்லாம் கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஒருத்தர் ஒரு ரெண்டு பேர் வந்து கிணறு வெட்ட போகும்போது பூதம் கிளம்புன கதை தான் கதை. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தா, இது ரியல் கதை தான். சீனாவில் பூமிக்கு உள்ள பயங்கரமான ஒரு பெரிய அரண்மனை இருந்தால், பூமிக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி ஒரு பெரிய அரண்மனை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த விஷயத்தை தான் கொடுக்கணும், இது ஒரு வரலாற்று உண்மை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஸோ அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி. இப்போ சீனாவின் டெரகோட்டா வீரர்கள் அப்படின்றது தான் இன்னைக்கு கான்செப்ட். அது என்ன சீனா டெரகோட்டா அப்படின்னா, சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா குயின் சி யாங்ஸ் அப்படின்னு ஒரு மன்னர். அந்த மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா குன் சி ஹுவாங் இந்த மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 13 வயதுங்க. 13 வயதில் ஒருத்தர் வந்து தனக்கு கல்லறை கட்டணும்னு நினைக்கிறாங்க. அந்த காலத்து மன்னர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழும் போதும் சரி, நம்ம வாழ்க்கைக்கு பிறகு, நம்ம இறந்த பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி மன்னர்கள், மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அதனால் தான் இருக்கும்போதே தன்னுடைய கல்லறையை கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்காக அவங்க வந்து கல்லறை கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி கல்லறை கட்டினா தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எகிப்து பிரமிடு அந்த மாதிரி இதெல்லாம். இப்போ வந்து ஒருத்தங்க வந்து போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாங் ஷிஃபா அப்படிங்கிறவர் வந்து போய் இது யாங் ஷிஃபா அப்படிங்கிறவங்க வந்து கிணறு வெட்ட போகிறாங்க. ஸோ அந்த கிணறு வெட்டும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய சுட்ட செங்கல்கள் வருது. சரி, சுட்ட செங்கல் வருதே அப்படின்னு பார்த்தா சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த சுட்ட செங்கலை எடுத்துகிட்டு போய் தலைக்கு வச்சு படுத்து தூங்குறதுக்கு, அந்த காலத்துலலாம் வந்து தலையானெல்லாம் கிடையாது. ஸோ தலைக்கு வச்சு தூங்குறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது போக சில அம்புகள், அந்த வில் அம்பு, பாகுபலி அம்பு மாதிரி அம்புகள்லாம் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து விற்று காசாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஊருக்கெல்லாம் பரவி போகுது. பரவனப்புறம் வந்து இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரியுது, ரொம்பலாம் காலம் கிடையாது, 1974. ஸோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தா பூமியில் வந்து நிறைய சுட்ட செங்கல் கிடக்குது. திடீர்னு பார்த்தா மனித உருவங்கள்லாம் கிடக்குது. என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தா அந்த குவின்சி ஹுவாங் அப்படிங்கிற அந்த மன்னர் கட்டிய அந்த அரண்மனை இருக்குது. அதுவும் சாதாரணமான அரண்மனைலாம் கிடையாது, பல ஏக்கர் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்ன மாதிரி, தோண்ட தோண்ட புதையல்றா அப்படின்ன மாதிரி பல ஏக்கர். ஸோ அந்த மன்னர் வந்து தான் 13 வயதுலேயே கல்லறை கட்டணும்னு ஆசைப்பட்றாரு. ஸோ கல்லறை கட்டணும் போது பார்த்தீங்கன்னா 13 வயதில் கல்லறை அப்படின்னா இப்போ வந்து நான் தான் மன்னர் அப்படின்னா நமக்கு ஒரு அரசி இருப்பாங்க, சேவர்கள் 2 பேர் அந்த மயில் தோகை விரித்து வீசுகிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, மந்திரிகள் இருப்பாங்க, அதே மாதிரி நம்மளுடைய வீரர்கள் இருப்பாங்க, நமக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களோ அவங்க எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் மன்னருக்கான அந்த புறம் இருக்கும். நம்ம மன்னருக்கு வந்து உச்சா போகிறது, குச்சா போகிறது, கச்சா போகிறது எல்லா இடத்துக்கும் இருக்கும். ஸோ இந்த வந்து நிலத்துக்கு மேலே இப்போ இருக்கிறது தான் அரண்மனை. இப்போ இந்த இதே மாதிரி அரண்மனை பூமிக்குள்ளேயும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி மாதிரி அந்த மன்னர் வந்து வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, அந்த மாதிரி எல்லாமே அவ்வளோ பெரிய அரண்மனையை வந்து பூமிக்கும் பாதாளத்துக்கு கீழேயும் கட்டியிருக்கிறாங்க. இப்போ அதுவும் சாதாரணமாக கட்டலைங்க. இப்போ வீரர்கள் இருக்காங்கன்னா ஒரு 8000 வீரர்கள். அந்த 8000 வீரர்களை வந்து அவங்க எவ்வளவு உயரம், எவ்வளவு அடி, அதுக்கு தகுந்த மாதிரியே பொம்மையை ரெடி பண்ணி பூமியில் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இது போக இதுனா பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளையர்கள், மன்னர்கள் அப்படின்னாலே கொள்ளையர்கள் இருப்பாங்க. கொள்ளையர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பூமிக்கடியில் பாதாளம் கட்டினா வந்து அவங்கெல்லாம் வந்து தோண்டி எடுத்து போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி எகிப்து பிரமிட்லலாம் நிறையா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா யாரும் தோண்ட முடியாத அளவுக்கு இவங்க வந்து பூமிக்கு அடியில் தான் கட்டணும் அப்படின்னு நிலத்துக்கு மேலே ஒரு அரண்மனை, நிலத்துக்கு கீழே பாதாள அரண்மனை. அதாவது மேலே எப்படி நம்ம வாழ்கிறோமோ சொகுசோ அதே மாதிரி நம்ம இறந்ததுக்கப்புறம் இந்த பூமிக்கு அடியில் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி இறப்பு வந்து பூமிக்கு கீழே அவ்வளோ பெரிய பாதாளத்தை இது பண்ணி ரெடி பண்ணி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் பரப்பளவு, 6.3 கிலோமீட்டர் சுற்றளவு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 2.5 கிலோமீட்டரு பரப்பளவு அப்படின்னா எவ்வளோ பெரிய இது அப்படின்னு. தோண்ட தோண்ட வந்து பார்த்தீங்கன்னா மனித உருவங்கள் கிடைக்குது, அவங்களுடைய சில ஆபரண பொருட்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுவும் வந்து இந்த இடத்த வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 வருடங்கள் கட்டியிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு 7 லட்சம் கைதிகள் மற்றும் அடிமைகளை வச்சு இந்த அரண்மனை, பாதாள அரண்மனையை வந்து அந்த குவின்சி ஹுவாங் அப்படிங்கிற அவர் வந்து கட்டியிருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மீட்டர் ஆழத்தில் நீல நிற செங்கல்கள் கொண்டு கட்டியிருக்கிறாரு. அரசிக்கு தனி கல்லறை, மன்னருக்கு தனி கல்லறை, அதே மாதிரி அமைச்சர்களுக்கு தனியான கல்லறை, எல்லாமே வந்து காஸ்ட்லி அப்படின்ன மாதிரி ஒரு கொள்ளையர்களே வந்தால் கூட குத்து மதிப்பாலாம் கிடையாது, கொத்து கொத்தா அள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடம் இருந்திருக்குது. யாருமே அணுக முடியாதபடி ஏக்கர் கணக்கில் கெட்டி வச்சிருந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குவின்சி ஹுவாங் அப்படிங்கிற இந்த மன்னர் அவர் தான் வந்து அவருடைய காலத்தில் தான் அந்த சீன பெருஞ்சுவர் கட்டப்பட ஆரம்பித்த காலம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கிமு 221லேருந்து 210 வரைக்கும் இவருடைய பேரரசராக இருந்திருக்கிறாரு. இவர் தான் அந்த சீனாவுடைய மாகாணங்களை ஒரே குடை கீழே கொண்டு வந்தக்கூடிய மன்னராகவும் இருந்திருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் போர் அடிக்கும் நம்ம பேசுகிறது, அதனால் இந்த வீடியோவையும் சேர்த்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
Qin Shi Huang was born February 18th, 259 BC. Your enemies and Emperor Qin was a
இதுதான் அந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய வீரர்கள். ஒரு 8000 வீரர்களை அந்த உருவ பொம்மைகளுடைய இதில் இருக்குது.
numbers as highly unlikely. No city in the world had a population of 700,000 at the time, and it's estimated the structure could have easily been built in just a few years by around 15,000 men. Regardless of how many there were, aspects of the Terracotta Army, this was a surprise when first discovered, because it means that the saddle was invented by the time of the Qin Dynasty, which is much earlier than was originally believed. 20 horses, along with 150 cavalry horses. Most animals in the afterlife. The best
video பார்த்தீங்களா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இறப்புக்கு பின்னாடியும் ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி 4 பக்கம் தெய்வீக வாசல் அப்படின்ன மாதிரி கற்சிலை, சிங்கங்கள், சிங்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீய சக்தியை விரட்டி விடும் அப்படிங்கிறக்காக சிங்கங்கள்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு சீனாவில் வந்து ஒரு கல்லறை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய கல்லறையில் இதுவும் ஒன்று அப்படின்றாங்க. ஸோ நம்ம வந்து பூமிக்கடியிலையும் புதையல் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நம்ம ஏதாவது தோண்டி வச்சுருந்தா அந்த காலத்தில் நம்ம ஊர்லலாம் வந்து செம்பில் வந்து தங்க காசுலாம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் வந்து நிறைய ஆராய்ச்சிகள், அகழ்வாராய்ச்சிகள்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய தமிழர் பண்பாடும் இருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதை பற்றிய வரலாறுலாம் வந்து நிறையா கொடுக்குறேன், வரிசைக்காக ஒன் பை ஒன்னாக கொடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி விஷயத்தையும் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அது போக நம்ம வந்து ஒரு கொஸ்டின், இப்போ இதை மாதிரி நீங்கள் ஒரு இதை தோன்றீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ தங்க ரேட்டு வந்து கூட, தங்கம் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு கிராமே வந்து 6700 ரூபா 600 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு 100 கிலோ ஒரு 200 கிலோ தங்கம் கிடைக்குது. நீங்கள் கவர்மெண்ட்டு கொடுப்பீங்களா இல்லை எடுத்து அப்படியே ஓரம் கட்டி வச்சுப்பீங்களா அப்படிங்கிறதுக்கு பதில் தெரிவிங்க. ஸோ ஆனால் அது வந்து ஒரு மன்னர்கள் வாழ்ந்த பூமியாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ மிக்க நன்றி. இதை அனைவரிடமும் பகிருங்கள். உங்கள் Tamil Tholan.